மீண்டும் உடைகிறதா அஇஅதிமுக? ஏன்னா செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். செங்கோட்டையன் வந்து கடுமையாக, செங்கோட்டையனுக்கும் ஓபிஎஸ்க்கும் இப்போ என்ன சொல்றது, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூவரும் நாங்கள் ஓரணியில் தான் இருக்கிறோம், ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என்று சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தினாலும் கூட உள்ளுக்குள் ஒரு புகைச்சல் இருக்கிறது. செங்கோட்டையன் அஇஅதிமுகவை அடுத்த ஒரு பிரிவுக்கு நகர்த்த இருக்கிறார், அடுத்த ஒரு பிளவுக்கு நகர்த்த இருக்கிறார் என்பது போன்ற செய்திகள் வந்து கொண்டிருந்த ஒரு சூழல்ல என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதிமுகல, பாஜகவினுடைய மாஸ்டர் பிளான் இதற்கு பின்னாடி என்ன என்பதை பற்றி விரிவாக பேசணும். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் நாங்க வந்து கடுமையான போராட்டங்கள் எல்லாம் இனிமேல் நடத்துவோம் அரசுக்கு எதிராக, குறிப்பாக டாஸ்மாக்கு எதிராக அப்படின்னு அண்ணாமலை நேற்று சொல்லியிருக்கிறாரு. அவரை கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ணவர் எனக்கு சாயங்காலமே பிளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு, என்னை விட்டுருங்க அப்படின்னு போலீஸ்காரங்க கிட்ட கைது பண்ணி நாங்கள் எந்த சிறைச்சாலைக்கும் அஞ்ச மாட்டோம்னு சொல்றவர் நேற்று எனக்கு பிளைட்டுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதிமுக பாஜக என்பதை பற்றி பேசுவதற்காக எழுத்தாளர் பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள் நம்மோடு இணைகிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அந்த அஇஅதிமுக இஷ்யூ நீங்க தான் ஃபர்ஸ்ட் அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க. செங்கோட்டையன் இஷ்யூவை வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பாவே சொல்லியிருந்தீங்க உங்களுடைய தொலைக்காட்சியில. அதுல என்ன அப்டேட் தோழர்? இப்போ நாங்களாம் ஒண்ணு சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நேத்து சொல்றாங்க. உண்மையிலேயே செங்கோட்டையன் அஇஅதிமுகவை பிளப்பதற்கு தயாராகி விட்டாரா? பாஜக இதன் பின்னணியில் இருக்கிறதா?
இல்ல, அதாவது செங்கோட்டையன் வந்து அஇஅதிமுகவை பிளப்பதற்கெல்லாம் தயாராகல, அதிமுகவுடைய தலைமை ஏற்பதற்கு தயாராகிட்டார். இப்ப நம்ம வெளியில இருந்து பாக்குறதுக்கு பிரச்சனை வேற மாதிரி தெரியும். இப்ப எடப்பாடி நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், ஒற்றுமையா தான் இருக்கோம், ஒற்றுமையா தான் இருக்கோம்னு சொல்லும் போது உள்ள வந்து பிரச்சனையில இருக்காரு, பெரிய டுபாக்கூர் பிரச்சனையில இருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? இல்லைன்னா ஒற்றுமையா இருக்கேன் ஒற்றுமையா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை, இல்லை எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இப்ப என்ன அப்படின்னா பாஜக பிளான் என்ன அப்படின்னா, முதல்ல அதிமுகவை, அதாவது தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சி தான் இருக்கணும் அப்படின்றது பொதுவா திமுகவும் நினைக்கிற ஒரு கட்சி இருந்ததுன்னா அதோட போட்டி அதிமுக திமுக அந்த ரெண்டு திராவிட கட்சிகள் தான் இருந்தது. இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு பாஜக என்ன நினைக்கிறான்னா ரெண்டு கட்சி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் அவன் ஒரு கட்சி ஆயிடுவான். இது குஜராத் மாதிரி காங்கிரஸும் பாஜகவும் தான் குஜராத்ல இருந்துச்சு. காங்கிரஸ் செஞ்ச டுபாக்கு வேலைகள்னாலையும் ஸ்திரத்தன்மையற்ற அதாவது இதனாலே என்ன ஆச்சுன்னா, அதை விட ரொம்ப மட்ட ரகமான மோடி வந்து முதலமைச்சர் ஆயிட்டார். சரிங்களா? சோ அப்ப இப்ப வந்து எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நிலைமைக்கு குஜராத் போயிடுச்சு. ஆனா இன்னும் இப்ப பல மாநிலங்கள்ல என்ன இருக்குன்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி மூன்றாவதா பாஜக இருக்கிற இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, இரண்டாவது இடத்துக்கு வரணும், அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியா வரணும், ஒரு எதிர்கட்சி மட்டும் இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா அதையும் அழிச்சிடணுன்றதான் அவர்களுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இங்க ரெண்டு கட்சி இருக்கு, அதிமுக திமுக இருக்கு. திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, பெரும் தலைகள் மறைவுக்கு பிறகு திமுக மட்டும்தான் கோலோச்சி இருக்கு. இன்னும் ஒரு 20 வருஷத்துக்குனாலும் திமுக அசைக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு நிலை தான் கடந்த தேர்தல் போது இருந்தது.
இருந்தபோது என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஜேபிக்காரன் என்ன பண்றான்னா, அப்போ திமுகவை கை வைக்க வேணாம், அதிமுகவை கை வைப்போம், கை வச்சு அதை ஒழிச்சு கட்டிட்டு அந்த இடத்தை நாம பிடிச்சிட்டோம் அப்படின்னா திமுகவா பிஜேபியான்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்றான். அப்படி பிளான் பண்ணி என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. மோடி வந்து பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு, எதோ பொய்யெல்லாம் சொல்லி பாக்குறாங்க. இவ்வளவு நம்புற மாதிரி இல்லை. இதைத்தான் ராத்திரி பூரா வந்து ஓடிட்டு இருந்தியாக்கும், கதையெல்லாம் வேற ஊர்ல போய் அப்படின்னு பாஜக இங்க வளராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ வளராதுன்னு தெரிஞ்சு போனா நீண்ட காலமாக அந்த 3%ன்னு ஒரு கும்பல் இருக்காங்க. இந்த 3% கும்பலோட நம்ம தமிழர்கள் பல பேர் என்ன பண்றாங்கன்னா, ஆன்மீகம்ன்ற பேர், ஆன்மீகம் பேரு, அரசியல் பேரு, அதை புரிந்து கொள்ளாத சில பேர் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு 3-4% 10% வரைக்கும் இருக்கான். ஏன்னா அது வந்து எப்படின்னா அந்த மூட நம்பிக்கை குரூப். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜக தான் நமக்கு வந்து இந்து கட்சி, இந்துக்களுக்கான கட்சி அப்படி இப்படின்னு சொல்லி இவர்களுடைய வடநாட்டுல இவன் மத மோதலை தூண்டி விட்டு ஒரு 50% மக்களை எப்படி இவன் பக்கம் இழுக்கிறான்னா, அது மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு 10% பேர் முட்டாள்கள் இருக்கான். ஸோ இவனை உள்ள இழுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கட்சி வளர்ந்துரும்னு நினைக்கிறேன், யாரோடைய கூட்டணி போட்டு. ஸோ அப்படியும் இதாகலை அப்படிங்கும்போது அந்த 3% ஓட்டு 6% ஆகுது. 6% ஆனவனு என்ன பண்றான், இது இனி இதெல்லாம் வந்து இலவு காத்த கிளி மாதிரி ஆயிரும், நம்ம எப்போ வந்து இது பண்றது அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா, அதிமுகவை ஆட்டையை போடணும்னு முடிவு பண்றாங்க. அதிமுக ஆட்டையை போட்டு டம்மியா அதிமுக வச்சுக்கிட்டு நம்மளோட கூட்டணி, நம்ம தலைமையில கூட்டணி இல்லைன்னா பிடிச்சி உள்ள போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி அதிமுக கேப்சர் பண்ணி நமக்கு கீழே அதிமுக வச்சு கூட்டணி போட்டு நம்ம வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளானை போட்டு நகர்த்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அதிமுக வந்து எடப்பாடியை பொறுத்த அளவுக்கு பிஜேபியோட சேர்ந்தா நம்ம நாசமாயிருவோம் அப்படின்னு அதிமுக உள்ளவர்களுக்கு எல்லாமே தெரியும். அங்க உள்ள மைனாரிட்டி விலகி போயிடுவாங்க. ஸோ ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே எடப்பாடி வேணான்னு மறுக்கிறார். அப்ப என்ன பண்றாங்கன்னா, எடப்பாடியை விரட்டுறாங்க அந்த கும்பல், டெல்லி கும்பல் விரட்டி இரட்டி எப்படி கூட்டணியில சேர்ந்து சேர்ந்து நெருக்கடியில போய் ஒரு முட்டு சந்துல தள்ளுறாங்க. இதுக்கு மேல மூச்சு விட முடியாதுன்ற நேரத்துல எடப்பாடி கத்துறாப்புல, ஐயோ என்னை விட்டுரு வேணாம், நான் வரமாட்டேன் அப்படின்னு, கூட்டணிக்கு வரல வரல இல்ல. அப்படி இருந்த போதிலும் இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி இப்ப வந்து இதை ஆட்டையை போட்டுடலாம், இல்லைன்னா தூக்கி உள்ள வச்சிடலாம்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, ஒரு கெடு கொடுக்குறாங்க. ஒரு வாரம் டைம், 15 நாள் டைம், அதுக்குள்ள வந்து கூட்டணிக்கு நீ ஒத்துக்கணும், இல்லைன்னா உன்னை காலி பண்ணிடுவோன்றாங்க. அப்பயும் எடப்பாடி யோசிக்கிறதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, எடப்பாடி எதுக்கு யோசிக்கிறாருன்னு ஒரு விஷயம் வேணும்ல. அவரு என்ன அவ்வளோ இதா திராவிட கொள்கைகள் பற்றி அவருக்கு தெரியுமா? ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு திராவிட கொள்கை தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேளுங்க அப்படின்னு. ஸோ அப்ப என்ன பண்றாருன்னா, அந்த திராவிட பற்றோ இல்லை இனப்பற்றோ மொழிப்பற்றெல்லாம் அவர் கிடையாது, அது தெரியாது, அவர் பாவம் ஒன்றும் தெரியாது அவருக்கு. அப்ப என்ன பண்றாரு, நான் அவருடைய பிரச்சனை என்னன்னா, சசிகலா உள்ள வந்தா திருப்பியும் ஒரு அடிமையா போயிடணும் நம்ம பிஜேபி என்ன செய்யணும்னா செந்தாமல் சிதறாமல் ஒட்டுமொத்த அதிமுகவும் எனக்கு வேணுன்றாங்க. நீயும் இருக்கணும், சசிகலாவும் இருக்கணும், ஜெயலலிதா மட்டும் வேணாம் பரவாயில்ல, அந்த மாதிரி இறந்ததுனால கொண்டு வர முடியாது திருப்பி உள்ள.
ஓகே.
ஜெயலலிதா இருக்கும்போது கட்சியில யார் யாரெல்லாம் இருந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்த ஒரு அதிமுகவா வச்சாதான் நாங்க மொத்தமா உங்களை ஆட்டை போட முடியும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லாரையும் சேருன்றாங்க. அப்ப வந்து எடப்பாடிக்கு இடிக்குது. சசிகலாவை கூப்பிட்டோம்னா நம்ம மீண்டும் சசிகலா கடுமையாயிருவோம், தினகரன் சசிகலா உள்ள வந்தா பழைய அதிமுக மாதிரி வந்து நம்ம திருப்பி தரையில விழுந்து விழுந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும் டெய்லி, அதனால அது வேண்டாம், நம்ம தப்பிச்சு வந்து பொதுச் செயலாளர் ஆனதுக்கு அப்புறமும் திருப்பியும் வந்து இப்ப டைவர்ஸ் ஆன லேடி 10 வருஷம் கழிச்சு அதே ஆளை திருப்பி கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கதையில எடப்பாடி யோசிக்கிறார்.
ம்.
யோசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்க இல்ல இல்ல எல்லாரும் ஒன்னா சேரணும் போது எடப்பாடி ஐயா நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, நான் தான் இருக்கேன்ல, எதுக்கு அவங்க எல்லாம் அப்படின்றாரு.
ம்.
இன்னும் உனக்கு 4-7 தேர்தல் கொடுத்து பார்ச்சாது, எல்லாத்துலயும் நீங்க தோத்துட்டீங்க, உங்களால எதுவும் பண்ண முடியாது, அவங்களையும் கூப்பிடுங்கன்றாரு. இந்த டிஸ்பியூட்ல தான் இவர் வேணான்றாரு எடப்பாடி. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அதிமுக கொள்கையை போய் அடகு வைக்கிறோம், தமிழ திராவிடம் அதெல்லாம் அவருக்கு தெரியாது.
சோ இந்த இடத்துல இப்ப செங்கோட்டையன் உள்ள கொண்டு வராங்களா?
அப்பதான் அவங்க பாக்குறாங்க, சரி இன்னொருத்தர் வேணும் அப்படின்னு. சரி இவர் 10 தோல்வி பழனிசாமின்ற பேர் வாங்கினதுனால இனி ஜெயிக்க மாட்டாரு, ஃப்ரெஷ்ஷா ஒரு தலைவர் இறக்கணும், மூத்த தலைவராகவும் இருக்கணும், எல்லா ஜாதிக்காரர்களும் ஏற்றுக்கொள்வ மாதிரி இருக்கணும். இப்ப கவுண்டர் கட்சி மாதிரி இருக்குல்ல அதிமுக. ஸோ அதை வந்து ஸ்டேட் ஃபுல்லா கொண்டு போய் கன்னியாகுமரி வரைக்கும் ஏற்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கணும்னா ஜெயலலிதா காலத்துல எம்ஜிஆர் காலத்திலேயே டிராவல் பண்ண செங்கோட்டையனை கொண்டு வந்துடலாம்னு பிளான் பண்றாங்க.
ம்.
அது பிளான் பண்ணி ஒரு லாபி பண்ணி என்ன பண்றாங்கன்னா இது ஒரு அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா வேற ஒரு குரூப் இது பின்னாடி இருந்து என்ன செய்யறாங்கன்னா, இல்ல பிஜேபி வந்தா தமிழர்களை ஆட்டையை போட்டுரும், திராவிட கொள்கையை அழிச்சிரும், சனாதனான்ற பேர்ல என்னத்தையா ஒண்ணு பண்ணி கடைசியில கொண்டு போய் சிதையில கொண்டு போய் எரிச்சு விட்டுருவாங்க பொம்பளைங்க எல்லாம், திருப்பியும் வந்து பெரிய பிரச்சனை ஆயிரும், 70 வயசுக்காரனுக்கு 12 வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இந்த மாதிரி பழையபடி கற்காலத்துக்கே இவங்க போயிடுவாங்க. அப்படிங்கும்போது அந்த ஒரு சக்திகள் என்ன பேச்சுவார்த்தை நடத்துதுன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு திராவிட கொள்கையிலையோ நீ வந்து இந்த டுபாக்கூர் வேலைகளையோ தமிழ்நாட்டில் காட்டக்கூடாது, அப்படி காட்டாம அதிமுகவை தனித்து இயங்க விட்டால் அதிமுக வந்து உன்னோட கூட்டணி போடும், இல்லைன்னா உன்னை மேல காலி பண்ணி விட்டுருவோம்னு ஒரு குரூப் சொல்றாங்க, ஒரு இன்டர்நேஷனல் குரூப்.
ம். ம்.
சொன்ன உடனே என்ன பண்றாரு, இது செங்கோட்டையன் ஒத்துக்கிறாரு, பிஜேபியும் ஒத்துக்கிற உடனே செங்கோட்டையனை களத்துல இறக்கி விடுறாங்க.
ஓ!
செங்கோட்டையனை களத்துல இறக்கி உடனே எப்ப ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இந்த இதுல ஒரு படத்துல கவுண்டமணியும் கார்த்திக்கும் போய் சொல்லுவாங்க, என்னடா சோத்துல கல்லுன்னு ஒரு அரசங்களை தூக்கி வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி என்னடா சோத்துல கல்லுன்ற மாதிரி, என்னடா கட்சியில எம்ஜிஆரை காணோம் ஜெயலலிதாவை காணோம், பேனரே போடல, நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கிறா அப்படின்ன உடனே பதவி இருந்தாங்க எல்லாம்.
ஆமா, ஆமா. ஓகே.
ஐயோ பேனர் அடிக்கிறவன் பண்ண தப்பியா, அதுக்கு நாங்கள் என்ன மன்னிப்பு என்ன கேட்டுக்கணும், அதெல்லாம் கிடையாது, கட்சி உடஞ்சி போச்சு அவ்வளோதான், நீ போயிடு அப்படின்னு ஆட்டத்தை செங்கோட்டை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்ச உடனே இப்போ எடப்பாடி பதறி போயிடுறாரு, என்னடா நம்மளுடைய குரு இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு, குருவுக்குள்ள மரியாதையை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கடைசியில எல்லாம் உடைச்சு உடனே சில வேற கூப்பிடுவாங்க இல்ல, இப்போ தர்ப்பணம் பண்ணணும்னாலோ இல்லை கல்யாணம் பண்ணணும்னாலோ ஒரு ஐயரை கூப்பிடுவாங்க, தர்ப்ப புல்லு அதெல்லாம் வாங்கிட்டு அரிசி 1/2 கிலோ அரிசி பருப்பு அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, அது என்னன்னா தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
ஓகே. ம். ம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி கல்யாணம்னாலும் அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு அந்த ஐயர் வருவார்ல, வந்து அவர் தான் நடத்தி வச்சுட்டு போவார் பல இடங்கள்ல கல்யாணத்தை இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா பாண்டையை கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க எங்களுக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கும்போது இவர் போய் பூஜைகளை பண்ணி ஒரு ஒரு இதை போட்டு ஒரு ஃபங்க்ஷன் நான் கூட்டுறேன், நீங்க எல்லாம் அங்கே வந்துருங்க, அங்கே யாக குண்டம் வளர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி யாக குண்டம் வளர்க்குறாங்க.
ஓகே.
யாக குண்டம் வளர்த்த உடனே கரெக்டாக இந்த இப்போ கரெக்டாக அந்த சொந்தக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சு போனவன் ரொம்ப ஏழரை கூட்டி போனவன் கூட அந்த கல்யாணத்துல வந்து ஒன்று சேருவாங்க, இல்லைன்னா சாவுல ஒன்று சேருவாங்கல்ல.
ஆமா.
அந்த மாதிரி அப்போ வந்து தெரிஞ்சு போயிரு யார் சொந்தக்காரன் என்ன ஏது அப்படின்றது. இவ்வளவு நாள் இவர் எங்க இருந்தாருன்னா பாம்பேல இருந்தாருன்னு வாங்கி 30 வருஷமா, ஆனா சாவுக்கு வந்துருவாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டம் தான் முந்தா நாள் 3 நாளைக்கு முன்னாடி பாண்டே கூட்டினாங்க.
ம்.
அவருக்கு தட்சணையெல்லாம் கொடுத்து வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்ட சொல்றாங்க.
ம்.
கூட்டத்துல இது இந்த எல்லாருமே வராங்க. யாருன்னா காணா போனவன், இத்து போனவன், யார் யார் சொந்தக்காரன்னு அதுல தெரிஞ்சு போயிருப்பாருங்க. அந்த மாதிரி யாருன்னா சீமானு, செங்கோட்டையன், அப்புறம் இன்னொரு ஆள் யாரு அண்ணாமலை, இவங்க எல்லாம் வந்துடுறாங்க.
ம். ம்.
அப்ப சரி தெரியுதா அவங்களுக்கு யார் யார் ஒண்ணு சேர்ந்திருக்கான்றது?
ஓகே. இதுல நீங்க ஒரு வார்த்தை சொல்லும்போது இது இன்டர்நேஷனல் சக்தி அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துனீங்க நீங்க அப்ப கொஞ்சம் முன்னாடி பேசும்போது.
ஆமா,
அது இன்டர்நேஷனல் அளவுல இந்த பிரச்சனை போயிடுச்சா?
இன்டர்நேஷனல் லெவல்ல தமிழ் லாபின்றது சாதாரண கிடையாது. இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி எல்லாம் கிடையாது.
ஓகே, தமிழ் லாபி. ஓகே, புலம்பெயர் சமூகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் லாபி.
தமிழ் லாபி அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இதையும் சரி மோடியவே கவுத்தி விட்டுரும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? மோடி ஆட்சிக்கே வினைய வச்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் எல்லா ஊர்லயும் இருக்காங்க. அமெரிக்கால இருக்காங்க, அமெரிக்க அரசியல்ல இருக்காங்க. ட்ரம்ப்புக்கு நெருக்கமான ஆட்கள் வட இந்தியன்ல தமிழர்கள் நிறைய இருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அந்த லாபின்றது பெருசு, அது ஒரு அரசியல் லாபி அது.
ம்.
ஸோ அந்த லாபி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு இப்போ.
ஓகே.
வேலை செய்யும் போது என்னன்னா திமுக இதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது தமிழர்களுக்காக இருக்கு.
சோ
நீங்க இவங்களை ஆட்டையை போடணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களை மட்டும் ஆட்டையை போடுங்க, நாங்க வர்றோம் எல்லாம். ஆனா இந்த திராவிட கொள்கைக்குள்ளே இதுக்குள்ளேயே புகுந்து பெரியார் அழிக்கிறது, அண்ணா இசத்துக்கு எதிராக நீ செயல்படுறது, திராவிடத்துக்கு செயல்பட்ட அப்படின்னா அது உங்க ஊர் பாணியை வந்து தென்னிந்தியாவில பூத்துனா விடமாட்டோம்னு சொல்லி அவர்கள் வேறு ஒரு பிளஸ் இருக்கு அவங்களுக்கு.
ம். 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 ம்.
அது இந்த தேசத்துக்கு எதிரானதுதான், ரைட்டா?
ம். ம்.
இந்த தேசத்துல நடக்கக்கூடிய அரசியல்ல அந்நிய சக்திகள் தலையிடுறது நல்லது இல்லைன்றது தெரிந்ததுதான். இருந்த போதிலும் அந்த நிலைமைக்கு பாஜக கொண்டு போய் விட்டுருச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான்.
அப்படின்னு அவங்க தலையிடுறாங்க. சோ அப்ப அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீ எட்ஜ் எடுத்துக்கோ, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீ எட்ஜ் எடுத்துக்கோ, பாஜக எட்ஜ் எடுத்துக்கோ தமிழ்நாட்டுல.
ஆமா, நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து வரக்கூடிய தகவல். ஆமா
சட்டமன்ற தேர்தலில் அதிமுக விட்டுரு, ஃப்ரீயா விட்டுறணும், நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆமா, ஃப்ரீயா விட்டு, ஆமா, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, திராவிட கொள்கையில நீ தலையிடக்கூடாது.
தமிழ்நாட்டில் நான் புதிய தலைமுறையில இது நேர்பட பேசின போது திரு ரவீந்திரன் துரைசாமி என்னோட இருந்தார். அப்ப இந்த வாதத்துல இந்த வாதம் வந்துச்சு. அப்ப நான் இதை சொன்னேன், என்ன சொன்னேன்னா, பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அதிமுக இல்ல, பாஜக தான் இருக்குது. பாஜக அவ்வாறு தீர்மானித்த பிறகும் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மறுப்பாரே என்றால் மகாராஷ்டிரால சிவசேனா மாதிரி ஒரு அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கும். எந்த அதிமுக கூட்டணி வைக்கிறதோ அந்த அதிமுகவுக்கு ரெட்டலை போகும். அந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி இருக்க போறாரா இல்லையாங்கிறதான் பாக்கணும்.
ஆமா, இதை தான் நம்ம
அதுதான் அப்படிதான் போதா அப்ப?
இது வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த பிளான் ஆரம்பிச்சு பேச்சுவார்த்தைகள் நேஷனல் லெவல்லையும் சரி, பல்வேறு மட்டத்துல சர்வதேச அளவுல கூட இது பேச்சுவார்த்தைகள் இப்ப நேற்று இல்லை, 6 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்பவே நம்ம சொல்லியிருக்கோம் இது வந்து இது பண்ண போறாங்கன்னு.
ஓகே.
ஏன்னா இவங்க என்னோட பிளான்னா இரட்டை இலையை முடக்குவதற்கு தான் அந்த வழக்கு வேகமா வந்தது பாருங்க உயர்நீதிமன்றத்துல.
அது தேர்தல் ஆணையமே தீர்மானிச்சுக்கலாங்க.
உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு ஆமா வந்த உடனே எலெக்ஷன் கமிஷன் தீர்மானிச்சுக்கலாம்னா பிஜேபி தீர்மானிச்சுக்கலான்ற மாதிரி தான் அர்த்தம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அதை வைத்து கொண்டுதான் அமித்ஷா ஒரு டைம் பிக்ஸ் பண்றாரு.
ம்.
அடுத்த மாசம் 15ஆம் தேதிக்குள்ள நான் வருவேன், வர்றதுக்குள்ள ஒழுங்கா என்னன்றதை முடிவு பண்ணுன்னு. அப்பயும் எடப்பாடி முடிவு பண்ணாம என்ன பண்றாருன்னா, எடப்பாடி தன்னுடைய மகனை அனுப்புறாரு. எங்க அனுப்புறாருன்னா அமித்ஷா மகனை போய் மீட் பண்றதுக்கு.
ம்.
நம்ம போனா டெல்லிக்கு தெரிஞ்சு போயிடும்னு சொல்லி, ஐயா எங்களுக்கு ஒரே ஒரு மேட்ரு தான், சசிகலா தினகரன் ஓபிஎஸ் மட்டும் இந்த வெளியவே வச்சிருங்க, நான் வந்து கூட்டணியில சேர்றேன், நான் சேரமாட்டேன் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போதான் கட்சிக்குள்ள பிரச்சனையாகி செங்கோட்டையன் பக்கம் எல்லாரும் ஏன் போறாங்க அப்படின்னா, தங்கமணி ரங்கமணி வேலுமணி போன்ற மணிகள்லாம் இருக்காங்கல்ல, ஒரு மணிக்கு ஒரு மணி, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அப்ப நாங்க இல்லையா, அடுத்த வாரிசு உங்க மகனா அப்படின்ற ஒரு டென்ஷன் ஆயிடுறாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
உங்களுக்கு ஒரு மகன் இருக்கானா, எனக்கு ஒரு மகன் இருக்கான்ல, அப்ப என் பையனை சேர்த்து அனுப்பியிருக்க வேண்டியதுதானே உங்க பையனோட சேர்த்து அப்படின்னு தங்கமணி வர்றாரு.
ம். ம். ஓகே.
அது யாரு, வேலுமணி வர்றாரு.
ம்.
இப்படி இவங்களுக்குள்ள கொலை குத்தானோடனே ஸ்டாப் ஸ்டாப்னு சொல்லிட்டு நேரா செங்கோட்டை உள்ள இறங்குறான்.
ம்.
எல்லா கணக்கையும் கீழே இருக்கவன் மேலே எழுதுனீங்கன்னா மேல ஒருத்தன் இருக்கானா அவன் என்ன நான் பண்றதுன்ற மாதிரி அவர் தலைமையில இப்ப கட்சி போகுது. மேலிடத்துல ஓகேன்றாங்க, நல்ல மனுஷன் சொல்றதை கேட்பாரு ஏன்னா அப்படின்ட்டு நீங்க ஒழுங்கா ஸ்மூத்தா இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ஓகே.
சரியா உங்களுக்கு?
ம்.
இல்ல அப்படின்னா இப்ப அதிமுக எப்படி இருக்குன்னா, ஒரு கிழவிகிட்ட தோட அடிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒழுங்கா தோட கழட்டி கொடுத்துட்டேன்னா காது மிச்சமாகும், இல்லைன்னா காதோட சேர்த்து அறுத்துட்டு போயிருவோன்றதுதான் அவங்களோட பிளான்.
ம். ஓகே. அந்த ஆனா சொல்ல நேத்து வந்து எல்லாரும் நாங்க ஒண்ணு ஆயிட்டோங்கிற மாதிரி சொன்னாங்களே நேத்து அந்த சபாநாயகர்.
புரியுதா? அது யார் சொன்னா? எடப்பாடி சொல்லியிருப்பாரு, செங்கோட்டையன் சொன்னாரா?
ஓகே. சோ எடப்பாடி தான் சொல்றாரு, செங்கோட்டையன் இது பண்ண மாட்டேங்கிறாருங்கிறீங்க அந்த அளவுக்கு.
புரியுதா உங்களுக்கு? ஆமா, நீங்களும் நானும் சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு?
ஆனா இப்ப நீங்க லைக் that, இப்ப நீங்க ஓபிஎஸ் மாதிரியே செங்கோட்டையனுமே ஒரு ரொம்ப வைப்ரண்டா ஒரு ஃபைட்டர் இல்ல அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஓபிஎஸ்மே விட்டு கொடுத்துருவாரு, ரொம்ப ஃபைட் பண்ண மாட்டாரு ரொம்ப.
இப்ப ஃபைட்டர் கிடையாது, ஃபைட்டர் இப்ப தேவையில்லை.
இல்ல இல்ல, அதனால இல்ல நான் சொல்றது, அதனால அவர் ஃபைட் பண்ண முடியாம இப்ப எடப்பாடி எதுக்குன்னு ஃபைட் பண்ணுவார்ல, எடப்பாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணக்கூடியவர். எடப்பாடியை தாண்டி ஃபைட் பண்ணி ஓபிஎஸ் ஆலே அந்த இடத்துக்கு வர முடியலங்கும் போது செங்கோட்டையனும் ரொம்ப சாஃப்டான ஒரு பர்சன் அப்படிங்கிறாங்க, ரொம்ப பெரிய அளவுல ஃபைட்டிங்.
இப்ப இதுக்குதான் நான் உங்களுக்கு சொல்றேன், ரயில்வே ஸ்டேஷன் சைக்கிள் ஸ்டாண்டு மாதிரி தான் இப்ப ஏடிஎம்கே. நல்லா புரிஞ்சுக்க. இதுல எதுக்கு ஒரு ஃபைட்டரையா கலெக்ஷன் பண்ண போடுவாங்க? அவன் 5 ரூபாய் வாங்கி டோக்கன் கொடுக்குறவன் இருந்தா போதும்ல.
ஓகே. அல்ல அவங்க சொல்றது மேல பிஜேபி சொன்ன
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா வண்டியை திருடிட்டு போற வந்து, அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்க, வண்டியை திருடிட்டு போற துப்பாக்கியோட கத்தியோட வந்தானா இவன் எப்படி ஃபைட் பண்ணி வண்டியை காப்பாத்துவான், நான் டோக்கன் காசு கொடுத்துருக்கேன் நீங்க சொல்றீங்க.
சரி. ம்.
ஆனா அது அப்படி கிடையாது, எவனும் திருட வரமாட்டான், டோக்கன் போடுறதுக்கு ஆள் இருந்தா போதும். புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
புரியுது.
பார்த்துட்டு வண்டி எடுக்கும்போது டோக்கனை திருப்பி வாங்கிட்டு வண்டியை கொடுத்துடணும். இதுக்கு எதுக்கு ஃபைட்டர் வேணும்?
Okay
அப்படி ஒரு கட்சி தான் அதிமுக, அதுக்கு எதுக்கு fighter?
okay okay okay. But நீங்க ரெண்டு இப்ப திமுக வர்சஸ் அதிமுகங்கிறத மாத்தி திமுக வர்சஸ் பாஜகன்னு கொண்டு வர ஒரு முயற்சி நடந்துச்சு, அது சரியா ஆகலைன்னு உடனே இப்ப அதிமுக வர்சஸ் திமுக பட் பாஜக அவங்களோட கூட்டணிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன் வரும்போது எஸ்.
கூட்டணி பாஜக இல்ல பாஜக அதிமுக கூட்டணி இல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். பாஜக தான் அதிமுக கூட்டணி போகுது. பாஜக 100 சீட் எடுத்துக்கிறது, பாஜக 100 எடுத்துட்டு அது பார்த்து 142 சீட்டு உங்களுக்கு கொடுக்குது.
ஓகே சரி பாஸ். ஓ சரி. ஓ ஓகே.
அதிமுக அவங்களுக்கு 100 சீட்டு கொடுக்கறதா?
மொத்தம் இருக்கக்கூடிய 234ல 100 அவங்க எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய மட்டும் தான் அவங்க கொடுக்க போறாங்க.
ஆமா ஆமா, 134 கொடுத்துருவாங்க. அதுல நீ 118 ஜெயிச்சா பத்தாதா அப்படின்னு சொல்றாங்க.
134 தான் இவங்க கையில கொடுக்குறாங்க. ஓகே ஓகே. இப்ப ஆனா இதுல தவெக அதிமுக கூட்டணின்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அந்த முயற்சி நடக்கதா ஒரு பேச்சு நடக்காது உறுதியா?
இல்ல அது நடக்காது.
எஸ் எஸ்.
அது ஏற்கனவே நம்ம 6 மாசத்துக்கு முன்னாடி என்னன்னா, நீங்க கொள்கை தலைவரை 10 பேர் ரெடி பண்ணி கட் அவுட்லாம் செஞ்சுட்டீங்க. இனி உங்க கொள்கையை திடீர்னு மாத்த முடியாதுல்ல.
மாத்த முடியாது.
கட்சி ஆரம்பிக்கிற போது நீங்க எல்லாத்தையும் காப்பிட்டீங்க. இப்ப பாஜகவோட போய் சேர்ந்தா என்ன, உங்க கொள்கை தலைவர்கள் என்ன ஆவாங்க?
எஸ்.
அதுல சாவர்கரையும் சேர்த்தா வைக்க முடியும்?
இல்ல பாஜக இல்லாம சொல்றேன். நான் சொல்றது பாஜக இல்லாம அதிமுக தவெக கூட்டணி அப்படி வாய்ப்பு இல்லையான்னு கேக்குறேன்.
அதை எப்படி பாஜக விட்டுரும்?
பாஜக விடாதுங்கிறீங்க. ஓகே
தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கணும்ன்றதான் எனக்கு பாஜக இல்ல எதிர்கட்சியா இருக்கணும்னு நினைக்குது.
ஓகே.
அதை எப்படி இன்னொருத்தனுக்கு போய் விட்டு கொடுக்கும்?
அதனாலதான் இப்ப அண்ணாமலை வந்து விஜய் நேற்று எதிர்க்கிறாரா? விஜய் எதிர்க்கும் போது விஜய் வந்து திமுக பி டீம்ங்கிறாரு.
ஆமா, விஜயை கூப்பிடுறாங்க அவங்க. விஜய் திமுகவை தவிர எல்லாரையுமே அவங்க கூப்பிடுறாங்க.
ஓகே.
புரியுதா? எல்லாத்தையுமே யார் யார் இருக்கீங்களோ வாங்க, பக்கத்து ஸ்டேட்ல இருக்கவங்க கூட வாங்க, கம்யூனிஸ்ட் கூட வாங்கன்னு தான் அவங்க நிக்கிறாங்க.
<laughs>
ஆனா இவங்க கொள்கையினால அவங்களோட சேர மாட்டாங்க.
சரி.
அப்ப விஜய் சேர முடியாதுன்றாப்புல விஜய்கிட்ட வந்து பேசுறாங்க.
ஓகே. ம்
சரி நீங்களும் கூட்டணிக்கு வந்துருங்க, நீங்க ஒரு 60 கொடுத்துட்றோம் உங்களுக்கு, பிஜேபி ஒரு 60, திமுக அதிமுகவுக்கு 100 கொடுத்துருவோம், குறைச்சிருவோம், 3 பேர் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்கலாம்.
ம் ம் ம்.
வந்து செங்கோட்டையன் முதல்வர், அண்ணாமலை 2வது துணை முதல்வர், விஜய் வந்து 3வது துணை முதல்வர் அப்படின்னு சேர்ந்து அன்புமணி 4வது துணை முதல்வர் கேட்கிறாப்புல.
சரி.
அவ்வளவு கொடுக்க முடியாதுன்றாங்க.
ஓகே.
முதல்ல 2 பேர் தான் 6 மாசத்துக்குன்னு சொல்லி பிளான் போட்டு பீஸ் பீஸா பிரிக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. ஆனா விஜய் என்ன சொல்றாப்புலன்னா, நாங்க கொள்கை தலைவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
இதோ அஞ்சாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லீடரா இன்னைக்கு நீ லீடர் வை, நாளைக்கு நீ லீடர் வைங்கிற மாதிரி தான் சொல்ல இருக்கு. அஞ்சாம் கிளாஸ்ல.
ஆமா அப்படி சொல்றாங்க. இது மாதிரிதான் மகாராஷ்டிரா மாதிரி தான் ஒரு கட்சியை உடச்சு 30 சீட்டோட வந்தவங்க ஒருத்தன் துணை முதலமைச்சரா இருக்கான்.
ஓகே. ஆமா, அது மாதிரி.
சரியா? சரத்பவார் மருமகன், புரியுதா? இந்த மாதிரி பிரிக்க பாக்குறாங்க. உனக்கு எத்தனை துணை முதல்வர் வேணும்ன்றாங்க.
ஓகே.
நீங்க வாங்க, எல்லாரும் வாங்க. கிருஷ்ணசாமி கூட எழுதி கொடுத்துருக்காரா, நீங்க தரலன்னா எனக்கு கொடுங்க அப்படின்னு. சரி வாங்க பார்க்கலான் இருக்காங்க போல. ஸோ இப்படி ஒரு மெகா கூட்டணி அவங்க அமுக்குறாங்க.
சரி.
அதுல இப்ப விஜய் வந்து இப்ப கட் அவுட்டும் அறிக்கையும் ஒரு வருஷத்துக்கு ரெடி பண்ணிட்டாப்ல.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே. ம்
12 கொள்கை தலைவருக்கு 12 பிறந்த நாள், 12 இறந்த நாள், அதுக்கு என்னென்ன அறிக்கை வரணுன்ற வரைக்கும் எழுதி வச்சிட்டாங்க.
ம்
திருப்பி இப்ப போய் புதுசா எழுத முடியாது, லேட் ஆகும்.
ம்.
அதே மாதிரி அந்த கட் அவுட் செஞ்சு போட்டோவும் எடுத்துட்டாங்க. முன்னாடியே சட்டையை மாத்தி மாத்தி போட்டோ வச்சு எடுத்துட்டாங்க.
சரி.
இதுக்கே இடையில வந்து சாவர்கரை உள்ள நுழைக்க முடியாது 2026 வரைக்கும்.
கஷ்டம்.
அதுக்கப்புறம் என்ன பார்ப்பாங்களே தவிர அதனால அவரை கழட்டி விட்டுருவாங்க.
ஓகே. நிறைய ஒரு கேள்வி சொல்ல, இப்ப நேற்று அண்ணாமலை வந்து இந்த டாஸ்மாக் வாரத்துல கடும் போராட்டத்தை முன்னெடுப்போம், நாங்க இனிமேல் தேதி குறிப்பிடாம போராடுவோம், காவல்துறை இனிமேல் தூங்க விட மாட்டோம் அப்படி இப்படின்னு நேற்று எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. நாங்கள் சிறை செல்லவும் அஞ்ச மாட்டோம் அப்படிலாம் பேசியிருக்கிறாங்க.
நீங்க இந்த ஓராண்டில் கடும் நெருக்கடியை வந்து அதிமுக கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை நேற்று கிளம்பி இருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படின்னா, போராட்ட களம்ன்றது வேற. நீங்க வந்து போராட்டத்துல வந்து இப்ப துப்பாக்கிக்கு பயப்படுறது, ஆயுதத்துக்கு பயப்படுறது, ஜெயிலுக்கு பயப்படுறதுன்றது வேற. கடிச்சு வச்சிருவான்னு பயப்படுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நம்ம அந்த பக்கம் திரும்பி இருக்கும்போது கையையே கடிச்சு வச்சுட்டானா என்ன பண்றதுன்னு, அந்த மாதிரி போராட்டம் தான் இந்த காமெடியன்ஸோட போராட்டம். அதனால இந்த தொல்லைகள் இருக்கதான் செய்யும். புரியுதா உங்களுக்கு? இப்ப இரவு நேரங்கள்ல நீங்க போகும்போது பல தொல்லைகள் இருக்கும். இப்ப வீட்டுக்கு நீங்க நடந்து போற மாதிரியான சூழ்நிலை உள்ளவர்கள்லாம் பாவம், பல ஜந்துக்கள் வந்து துரத்திக்கிட்டு இருக்கும், கடிக்க வரும், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும், இருட்டுக்குள்ள திருடன் இருப்பான். நைட்டு பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் நடக்கிற வாய்ப்பா இருக்கு. அதுக்கு நம்ம சேஃப்டியா போகணும்னா இன்னும் ஒரு ஆட்டோவை பிடிச்சோ இல்லை ஏதோ பிடிச்சி வீட்டு வாசல்ல போய் இறங்கிட்டோம்னா சேஃப்டி, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி இப்போ திமுக அரசோ இல்லை தமிழக மக்களோ இருந்துக்கணும். இந்த மாதிரி தொல்லைகள்லாம் வரும்.
ஓகே,
நான் இரவு நேர தொல்லைகள் மாதிரி தான் இப்போ பிஜேபி தொல்லைகள் வரும். அதெல்லாம் வந்து நம்ம ஒரு வண்டியில ஏறிட்டோம்னு வைங்க, ஏறி கதவெல்லாம் சாத்திட்டு நம்ம பாட்டுக்கு போனோம்னா எந்த ஆபத்தும் வராது.
சரி. ஓகே. பட் சிறை செல்லவும் அஞ்ச மாட்டோம், தங்கள் தோழர்கள் சிறைக்கு செல்லவும் தயாராக இருக்கிறார்.
ஏங்க இவங்க வீணா போனவங்க, நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் வண்டியில ஏத்தனை, நாய் வண்டியில ஏத்தனை, போலீஸ் வண்டியில ஏறினது இல்லை போல இருக்கு. போலீஸ் வண்டியிலே ஏறாதவங்க இவங்க.
<laughs> போலீஸ் வண்டிக்கு நாய் வண்டிக்கு வித்தியாசம் தெரியல.
இவங்க போய் எங்க ஜெயிலுக்கு போகணும்? ராஜா ஒண்ணு வேண்டாங்க, அவர் வீட்லயே உள்ள விட்டு பூட்டி வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க, ரெண்டே நாள்ல அவர் நிலைமை வேற மாதிரி ஆயிடும். அவர் வீட்லயே போலீஸ் போய் உள்ள வச்சுட்டு ஒரு போராட்டத்துக்கு வரணும்னா வெளியே ஒரு பூட்டை போட்டு வந்துட்டாரு.
ஓகே ஓகே ஓகே
அப்பயே 2-3 நாள் கழிச்சு திறந்து பார்த்தா பித்து பிடிச்சி போய் தான் இருப்பார்.
ஓகே.
அவரை மீட்டு கொண்டு மருத்துவமனையில தான் சேர்க்கணும். சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி கையை காலை பிடிச்சி தான் தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும். அவரெல்லாம் எங்க போய் ஜெயிலுக்கு போய் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதே மாதிரி அண்ணாமலையெல்லாம் வந்து நீங்க போட்டவங்கன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம்.
ம்
ரொம்ப அது இது நம்ம தமிழிசை அக்காலாம் இருக்கு பாருங்க, போலீஸ் வச்சே நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்
போலீஸ்க்கு இரக்கம் இல்லையான்ற மாதிரி என்னன்னா, பெண் போலீஸ் வச்சு நெருக்கிறாங்க.
ம்
அதாவது ஒரு சீட்ல உட்கார வச்சு பாத்தீங்கன்னா அந்த நெருக்கடி தாங்க முடியாம மூச்சு விட முடியாம போட்டு விசிறிட்டு கிடக்கு.
ம்
ஜெயில எல்லாம் அந்த வெயில் காலத்துல போட்டா என்ன ஆகும்?
ம்.
நீங்க சும்மா காமெடியன்களை வச்சு என்ன பண்ண முடியும்?
ஓகே ஓகே. நன்றி தோழர்.
அந்த மாதிரிதான். ரைட் ரைட், ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
அதிமுகவினுடைய உள்கட்சி அரசியல், கூட்டணி அரசியல், தமிழ்நாடு அரசியல், விஜய் உள்ளிட்டவற்றை பற்றி விரிவாக எங்களோடு கலந்து உரையாடினீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் தமிழ் கேள்வி சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி. இஸ்லாம் சொந்தங்களே, திரு உமாபதி அவர்களுடனான இந்த நேர்காணலை இந்த அளவிலே மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.